அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது. இனி வரக்கூடிய காலமாக மனசாட்சிக்கு பயந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ராசியான சிம்ம ராசி, ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத ராசி, அடி மேல அடி விழுகுது. அந்த அளவுக்கு மன ரீதியான கொஞ்சம் நஞ்சமான கஷ்டத்தை நீங்க அனுபவிக்கவே இல்லை. கவலையோடையே வாழ்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. குருவோட அனுகிரகம் இல்லை அப்படின்னாலும் பிரபஞ்சத்தோட அனுகிரகமும் இல்லையா எங்களுக்கு? இனிமேலாவது எங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கா? நிச்சயமாக இருக்கு. இந்த மாதிரி உங்க மனசுல ஆயிரம் கேள்விகள் இருக்கு. கஷ்டத்தை கடந்து தான் வந்திருக்கீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கஷ்டத்தை கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு முகத்துல புன்னகைகள் மட்டும்தான் இருக்கு. ஆனா மனசு வந்து விட்டு பேசுனீங்கன்னா மனசு நொந்து போற அளவுக்கு அழுதுருவீங்க. பொட்டுன்னு யாரையும் எதுவுமே பேசிட மாட்டீங்க. ஆனா எல்லா விஷயங்கள் நடந்தது எல்லாமே உங்களுக்கு நெகட்டிவா தான் இருக்கு. நிறைய அமைதியான பேச்சாலேயே மற்றவங்களை ஜெயிச்சிருக்கீங்க. இன்னைக்கு என்ன பேசினாலுமே நீங்க கடைசியில ஏமாந்துட்டு வெளியே வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். என் மனசுல ஆயிரம் கேள்வி இருக்கு. நான் நல்லவன் தான், ரொம்ப நல்லவன், ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன், எனக்கு ஏங்க இப்படி இருக்கு? ஓடி ஓடி உழைச்சாலும் தனக்குன்னு ஒரு காசு சேமிக்காத எனக்கு, என்னோட குடும்பத்தை நம்பி என் குடும்பம் சார்ந்த விஷயத்துக்கு தான் ஓடிட்டே இருப்பேன். ஏன் எங்களுக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது? சில நேரங்கள் நடந்தா பரவாயில்ல, எல்லா நேரமும் அளவுக்கு மீறிய தகுதிக்கு மீறிய சுச்சுவேஷனை அவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க, அவங்கள மாதிரி மற்றவங்கள மாதிரி நான் வரமாட்டேனா? அந்த அளவுக்கு ஒரு பொருளாதார உயரத்தை கடவுள் எனக்கு கொடுக்க மாட்டாரா? ஏன் எங்களுக்கு இவ்வளோ கஷ்டங்கள், ஏன் ஏன் ஏன்னு உங்க மனசுல ஆயிரம் கேள்விகள் இருக்கு. இன்னைக்கு பாருங்க, சனீஸ்வர பகவான் ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்குறாரு. நம்ம சொல்லலாம் கண்ட சனி, அஷ்டம சனின்னு ஜென்ம சனிக்கு இணையான பலன்களை இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காரு. அதுவும் பாருங்க, இந்த வக்ரமா இருந்த காலங்கள்லாம் சொல்லவே தேவையில்லை. வா பணம் வந்துருச்சுன்னு கூப்பிடுவாங்க. அங்க போய் நின்னீங்கன்னா பணம் நூறுரூவா கிடைக்க வேண்டிய இடத்துல பத்து ரூபா கிடைக்கும். அதையவே சரி பரவாயில்ல வந்தது வரட்டும் அப்படின்னு வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடுப்பாரு. என்ன பரவாயில்ல பரவாயில்லன்னு எத்தனையை தாங்க பரவாயில்லன்னு சமாளிக்கிறது. அந்த அளவுக்கு வாழ்க்கை தரமும் உயரவே இல்லை, எந்த ஒரு ஏற்றமும் இல்லை. ஆனால் அடுத்தவங்க மட்டும் நல்லா வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்கானுங்க. ஏமாத்துறவன் அல்லது ஏதோ ஒரு விஷயத்துல அடுத்தவங்களுக்கு நம்பிக்கை துரோகங்கள் பண்ணவங்க எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு என்னை பத்தி மத்தவங்க என்ன பேசுறாங்க தெரியுங்களா? செல்ஃபிஷான பர்சன்னு பேசிட்டு இருக்காங்க. கலகலப்பா பேசினாலும் இவன் முடிஞ்சு போயிட்டான் அதனால கலகலப்பா பேசுறான், இல்ல கெத்தா பேசினாலும் இவனுக்கு என்ன காசு கிடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. எப்பவுமே கஷ்டத்துல இருக்குது. கூட பிறந்தவங்களுக்காக தண்டனை அனுபவிக்கிற அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்றாங்க. ஆனாலும் இன்னைக்கு சூரிய பகவான் உங்களை எட்டி பிடிக்காத உயரத்துலதான் இருக்காரு. இன்னைக்கு பாருங்க, நம்ம பேசிட்டு இருக்கும்போது ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறப்ப எண்ணம், செயல், சிந்தனைகள் எவ்வளவு அடிபட்டாலும் தன்னுடைய சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள், தன்னுடைய மனைவியா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், அப்பா அம்மா, இவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை தான் உங்களுக்கு மனசுல விதைச்சிட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அவர் பாதம் வணங்கி சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? முதல் தர யோகம் சிம்மத்தை பொறுத்தவரையும் வாக்குஸ்தானத்துல கேது பகவான், ராசிக்கு நாலாம் இடத்துல புதன் பகவான், ராசிக்கு அஞ்சுல சூரியன் மற்றும் சந்திரன், ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான் திக்பலம் பெற்று சுக்கிரனோட இணைஞ்சிருக்காரு. ராசிக்கு அஷ்டமத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு, அதே போல ராசிக்கு பன்னெண்டுல செவ்வாய் நீசமாயி வக்ரமா இருக்காரு. ராசிக்கு பத்தாம் பாவகத்துல குரு பகவானும் வக்ரமா இருக்காரு. குரு தடுப்பாரா கொடுப்பாரா, சனி தடுப்பாரா கொடுப்பாரா? ஈஸ்வரன் பட்டம் பெற்ற சனீஸ்வர பகவான் எங்களுக்கு நல்லது ஒரு காலத்தை கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிற மனசுல ஏங்கக்கூடிய கவலைகள் எப்பொழுதுமே ஏழாம் பாவகத்தோடு சனி சம்பந்தப்பட்டா திருமண வாழ்க்கை டிலே அப்படிங்கிறத வச்சுக்கலாம். ஆனா இந்த அளவுக்கு ஒரு டிலேவா இருக்கக்கூடாதுங்க. என்ன வந்தாலுமே நாங்க காம்ப்ரமைஸ் பண்ணி திருமண வாழ்க்கையில ஏத்துக்கலான் இருக்கோம். அதாவது எ மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கிறாங்க, மற்றவங்க வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, வார்த்தையாலேயே கொல்றாங்க, அவங்கெல்லாம் வாழ்றாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல வரன்கள் கிடைக்குது, எங்க முன்னாடியே கொண்டு வந்து காமிக்கிறாங்க, இப்படி வந்திருக்கு எங்களுக்கு, இப்படி வரன் வருது, இப்படி பவுன் போடுவோம், இப்படி நகை போடுவோம் அப்படின்னு அனுதினமும் அடுத்தவன் அவன் பெருமையை தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கான். காதுல கேட்க முடியலனாலும் வேற வழி இல்லாம கேட்டுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நமக்கு கிடைக்காதா, நமக்கு கிடைச்சா நம்ம எவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி மனக்கவலைகளோட இன்னைக்கு நீங்க பயணிச்சுட்டு இருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பிறப்பின் போது உங்களுக்கு முதல் தர யோகம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, சிம்ம ராசியை பொறுத்தவரையும் சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானாதிபதி, குருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் சனியோடு சேர்ந்து இருந்து உங்க ராசியை பார்க்கறது, போங்கடா போயிட்டே இருங்க, இனி வரக்கூடிய காலம் எங்களுடைய தொழில் காலம் அப்படின்னு பிரமிப்பா சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கண்டிப்பா சனி சுக்கிரனோடு சேர்ந்து ராசியை பார்க்கறது. எப்பவுமே சனி பகவான் தனிச்சு பார்த்தாலும் சரி, அல்லது வேற கிரகத்தோட குருவோட சேர்ந்து பார்த்தா இன்னுமே சூப்பர். இன்னைக்கு பாருங்க, சனி சுக்கிரனோட சேர்ந்து ராசியை பார்க்கறதுனால ஏழரை சனியெல்லாம் ஒரு ஓரமா ஒதுங்கிட்டோம், இனி பொழைக்கிற வழியை பார்க்கலாம் அப்படிங்கிற பிழைப்புக்கு ஏற்ற கூலிய அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இருப்பார். நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இவன் திமிரு, இவன் அடமன்ட்டு, இவன் கோவக்காரன் அப்படிங்கிற மாதிரி சொல்ற நேரத்துல அந்த கோவம் இருக்கிற இடத்துலதான் குணமும் இருக்கும், இவன் ரொம்ப தெளிவானவன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பெயர் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக கண்டிப்பா இருக்கும். ரெண்டாவது நற்பலன்கள் சூரிய பகவானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது நற்பலன், இந்த வருடங்கள் ஃபுல்லாவே உங்களுக்கு எண்ணம் சிந்தனைகள் எப்படி இருக்க போகுதுங்க. இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இப்படி இருந்து இப்படி நம்மளை அவமானப்படுத்தணும், மத்தியில இதே இடத்துல ஒரு வீட்டை கட்டி அவனுக்கு காமிக்கணும், இந்த இதுதான் உனக்கு சரியான ரிவெஞ்ச் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு இடம் வீடு சார்ந்த ஆர்வம் ரொம்ப அதிகரிக்கும். எப்பெல்லாம் ராசியாதிபதி இந்த மாதிரி சம்மந்தப்படுறாரோ அன்னைக்கு எல்லாமே நமக்கு அந்த மாசம் ஃபுல்லாவே எப்படியாவது இங்க வாங்கிடணும், இத்தனை நாளா இது இல்லாம தானே எங்களை வந்து அவமானப்படுத்துறீங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல இங்கே வாழ்ந்து கெத்தா வாழ்ந்து காமிக்கிறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு அஷ்டமத்துல சனி போனாலுமே உங்களுக்கு ஒரு பாதிப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா ராசியை அவர் பார்க்க மாட்டாரு. ஏழுல கண்டசனி இருந்தாலும் ஏன் இத்தனை நாளா பாதிப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா ராசியை ஏழாம் பார்வையாக ஸ்ட்ரைட் ஏழாம் பார்வையாக பார்த்துட்டு இருந்தார். ஒன் எயிட்டி டிகிரியில பாக்குறாரு. அதனால அந்த ஏறுமுக சனியாக இன்னைக்கு அஷ்டமத்துக்கு போனாலும் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குமோ தவிர்த்து உங்களுக்கு வீழாது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானுடைய பெயர்ச்சி அஞ்சாம் இடத்துக்கு பார்வை செல் செலுத்துறதுனால முதல் தர யோகமாக குழந்தை பேரு அனுதினமும் சிவபெருமான் கிட்ட கேட்டுட்டு இருக்கேன், அதாவது நடையா நடக்கிறேன். இனி வரக்கூடிய காலங்கள் என்னோட குழந்தைகள் சந்தோஷமா இருப்பாங்களா? குழந்தைகள் சார்ந்த மனக்கவலைகளும் கஷ்டங்களும் ஏராளம், வெளியே சொல்ல முடியாத கவலைகள் ஏராளம். இது எல்லாமே நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியல. ஆனா கடவுள் ஒருத்தர் மட்டும் இருக்கிறாரு அப்படிங்கிற, ஏன்னு கேட்டீங்கன்னா ராசியாதிபதி அஞ்சுக்கு எப்பெல்லாம் ராசியாதிபதி அஞ்சுக்கு போனாரோ அப்பெல்லாம் நமக்கு aanmeegam சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் ரொம்ப அதிகரிக்கும். பதவி அங்கீகாரம் நோக்கி ஓடுவீங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், அஞ்சு மார்க் வித்தியாசத்துல நாலு மார்க் வித்தியாசத்துல போயிருது, ரொம்ப வருடங்களாக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இது எல்லாமே ஜெயிக்கக்கூடிய ஒரு காலம் வந்துருச்சு. இனிமேல் வரக்கூடிய காலங்கள் கஷ்டங்கள் எல்லாமே பஞ்சாய் பறந்து உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு. இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா பின்னோக்கி நகர மாதிரி சனீஸ்வர பகவான் வக்ரம் எப்ப ஆச்சாரோ அன்னைக்கு எல்லாமே பின்னாடி போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது. நான் இழந்து வந்த வாழ்க்கையை நான் எப்படி இருக்கக்கூடாது, இதுல இருந்துலாம் நம்ம கடந்து வந்துட்டோம் அப்படின்னு சொல்ற நினைக்கக்கூடிய இடத்துல திருப்பி பழையபடி அதே இடத்துக்கு அனுப்பி விட்டுருப்பார். அந்த அளவுக்கு ஒரு கவலைகள் கஷ்டங்கள் இனி வரக்கூடிய காலங்கள் இது எல்லாத்தையும் விட்டுட்டு போகக்கூடிய அனுபவ அறிவை மட்டும் சொல்லி கொடுத்துட்டு போறாரு கடவுளே. வந்து இன்னைக்கு நான் உனக்கு வந்திருக்கேன், உன்னுடைய கேள்விகள் கேளு, உன்னுடைய ஆசைகள் கேளுனாலும் நீங்க நம்புவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ப மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றத்தையும் நீங்க சந்திச்சிருக்கீங்க. இனி சனீஸ்வர பகவான் மீனத்துக்கு போனாலுமே உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை கொடுக்குமா? கொடுக்காது. கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முப்பது முப்பத்தி ரெண்டு வயதிற்கு எல்லாமே திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது டிலே ஆயிடுச்சு. இல்லை நடக்குமா நடக்காதான்னு சில சமயம் வெக்ஸ் ஆயிட்டீங்க. சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தம் பார்க்கலாமா வேண்டாமா, இல்லை ஏதோ ஒன்று கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் கொண்டு வந்துருச்சு. இனிமேல் வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய காலங்கள் ஏழரையை நினைத்து நீங்க பயப்படாம எனக்கு எதிரி எவனும் இல்லை அப்படின்னு ஓடக்கூடிய காலம். நான் யாரையும் ஏமாத்தல, கெடுதல் நினைக்கிறேன், ஆனா ஏன் எனக்கு மட்டும் சனீஸ்வர பகவான் இப்படி மன அழுத்தத்தை கொடுக்குறாரு அப்படின்னா நிச்சயமா அது வந்து பாத்தீங்கன்னா ராசியை பாக்குறதுனால இனி வரக்கூடிய காலங்கள் ரசிச்சு வாழுவீங்க, கெத்தா செயல்படுவீங்க. உங்களுக்கான கூட்டங்கள் இத்தனை நாள் அவங்கள பார்த்து ஓடி ஒளிஞ்சவங்க, உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டவங்க எல்லாம் ஓடி போய் பிரச்சனைனோடனே ஒளிஞ்சிட்டாங்க. இனி யாருமே நினைக்காத எட்டி பிடிக்காத உயரத்துக்கு சூரிய பகவானுடைய அருளால நீங்க நிச்சயமா செய்வீங்களே தவிர்த்து இனி ஒரு காலம் பின்னோக்கி போவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா போக மாட்டீங்க.
இப்போ நீங்கள் கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். அப்போ பிறந்த காலம் ஜாதகம் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜுங்க. இப்போ கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து தசாபுக்தி அடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.